தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி தமிழர்கள் வாழும் தேசமெங்கும் அனுஷ்டிக்கப்படுவது வழமையாகும். அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமின்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களும் தயாராக ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கான ஏற்பாடுகள் களிக்காடு மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினால் மழைக்கு மத்தியில் சிரமதான பணிகள் நேற்றைய தினம் மாலை ஆரம்பிக்கப்பட்டது. முன்னதாக மாவீரர்களுக்கு ஈகை சுடர் ஏற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் இடம்பெற்றதை தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழு மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக இடம்பெறும் எனவும் அனைத்து மாவீரர் பெற்றோர் உறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் முன்னாயத்த பணிகளிலும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் பணிக்குழுவினர் தெரிவித்தனர்.
இன்றைய தினம் இந்த சிரமதான பணியிலே நாங்கள் பார்க்கும்போது மிக எங்களுடைய உணர்வு பூர்வமாக இந்த சிரமதான பணியிலே அனைவரும் பங்கு கொண்டிருந்தார்கள். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை.
இன்றைய நாள் களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லத்திலே எங்களுடைய மாவீரர் பணிக்குழு மற்றும் மாவீரர் நாள் செயலணி அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று இந்த சிரமதான பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கார்த்திகை இருபத்தி ஏழு எங்களுடைய புனித வீரர்களை பூசிக்கின்ற அந்த நல்ல நாள். நாங்கள் நினைக்கின்றோம் இந்த முறை ஒட்டுசுட்டான் பிரதேசத்தோடு சேர்ந்து எங்களுடைய இளைஞர்கள், முன்னாள் போராளிகள், கிராம மக்கள் எல்லோரும் இணைந்து ஒட்டுசுட்டான் பிரதேசம் நெடுங்கேணி எல்லாம் இணைந்து எங்களுடைய மாவீரர்களுடைய பெற்றோர்களை மதிப்பளிக்கின்ற அதே நேரத்திலே துயிலும் இல்லங்களிலும் எங்களுடைய இந்த நினைவேந்தல், எங்களுடைய மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வுகளை ஒவ்வொரு இடங்களில் நடைபெறுகின்றது. அந்த வகையில் துயிலும் இல்லங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் இந்த முறை களிக்காட்டில் இருக்கின்ற துயிலும் இல்லத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்களுடைய மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துகின்ற அந்த ஏற்பாடுகளை ஒழுங்கமைத்திருக்கிறார்கள்.